வணக்கம் மக்களே, பாருங்க, பூ பறிக்கும். நேற்றைக்கு சாயங்காலம் மல்லிகை மொட்டை மட்டும் பறிச்சுக்கிட்டு மீதி உள்ள மொட்டுக்களை இருவாச்சி, குடமுல்லை இதெல்லாம் விட்டுருந்தோம். இன்றைக்கி விரிஞ்சதுக்கு பிறகு பறிக்கலான்னு பறித்து காலையில் வீடியோ போட்டேன். எவ்வளவு பூக்கள் கிடச்சிருந்து பற்றியலா? கெட்டு விரிஞ்சதுக்கு பிறகு கெட்டுது கஷ்டம் பார்த்துருங்க. அதனால தான் சாயங்காலமே வந்து பறிக்கியது. பாருங்க, இதெல்லாம் மல்லிகை. மல்லிகையிலையும் திருப்பி திருப்பி துளிர் வந்துட்டே இருக்குது. ஒவ்வொரு கொத்துலேயும் எவ்வளவு மொட்டுக்கள் நிற்கி பாருங்க. நான் எவ்வளவு நாள் கொண்டே பறிக்கேன் பாருங்க. ஒவ்வொரு கொத்துலேயும் எவ்வளவு மொட்டு நிற்கி பற்றியலா? ஏழு எட்டு மொட்டு, மூணு, ஆறு. இங்கே பாருங்க, இதில் எல்லாம் எட்டு ஒன்பது மொட்டுட்ட நிற்கி பற்றியலா? நிறைய மொட்டுக்கள், எவ்வளவு மொட்டு. இது இருவாச்சி. இருவாச்சிலையும் பெரிய மொட்டாக வந்துருக்கு பார்த்துருங்க. இதெல்லாம் தரை தளத்தில் நட்டிருந்தா எவ்வளோ பெருசாக காய்க்கும் தெரியுமா? இதில் நட்டதுக்கு பிறகு இவ்வளவு பெருசாக காய்ச்சிருக்கு. பூக்கள் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பறிச்சிட்டு வீடியோ போடு காட்டேன். பார்த்தீங்களா, தொட்டியில் நிற்கிய செடியிலே எவ்வளோ மொட்டுக்கள் குண்டு குண்டாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசாக நிற்கி பார்த்தீங்களா? பூக்களுக்கு மேலே எனக்கு பிரியம் வந்ததுக்கு காரணமே, எங்கள் வீட்டில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் வீட்டில் நிறைய கனகாம்பரம், இருவாச்சி, அடுக்குமுல்லை, ஒத்த அடுக்குமுல்லை, ஈக்குமுல்லை, பிச்சி அப்படின்னு நிறைய முல்லை வகை செடிகளெல்லாம் நிறைய நிற்கும் பார்த்துருங்க. ஒரு நாளும் எங்களுக்கு பூ குறவு இருக்காது. மல்லிகை முல்லை எல்லாம் தீரும்போது கனகாம்பரம், அப்படி அப்படி பூக்கள் எப்போவுமே நாங்கள் வீட்டில் இருக்கும்போது பூ தலையில் வைக்கியது. அதனால தான் இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த பூக்களுக்கு மேலே ரொம்ப ஒரு ஈடுபாடு. நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி பற்றியெல்லாம் எவ்வளோ மொட்டுக்கள் நிற்குன்னு பறிச்சுட்டு காட்டேன். பாருங்க, நல்லா விரிஞ்சிருக்க தெட்டியில் கொஞ்சம் போல் பறிக்கும். இது வந்து சாமிக்கு வைக்கிறதுக்கு. இந்த பூக்களையும் நான் சாயங்காலம் பறிக்கிறதுன்னா அதுக்காக தான் வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து தலையில் வைப்போம் பார்த்துருங்க. ஞாயிறு சாயங்காலம் கிடச்ச பூ மல்லிகை, முல்லை, இருவாச்சி, நித்திய மல்லி, தெட்டிப்பூ. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.